யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் தானே என்பதை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம்னா பின்னால் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருப்பி திருப்பி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரவங்களுக்கு பிளாடரில் ஆரம்பிக்கிற இன்ஃபெக்ஷன் kidney வரைக்கும் பரவி அது kidney டேமேஜ் ஆகி, ஸோ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் தான் அவங்களுக்கு starting point for diagnosing diabetes. அதனுடைய ஆரம்ப காலத்தில் அறிகுறி யூடிஐயாக வரும். அது அண்டர்லையிங் ரீசன் வந்து டயபெட்டிஸாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த லோவர் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரவங்களுக்கு 2-3 நாளைக்கு மருந்து சாப்பிட்டாலே சரியாயிரும். பட் அப்பர் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரவங்களுக்கு 10 to 15 days treatment கொடுக்க வேண்டி வரும். டெர்மினல் ஹெமச்சூரியா, டோட்டல் ஹெமச்சூரியான்னு சொல்லுவோம். இனிஷியல் ஹெமச்சூரியானா போய் உட்காந்துன்னு யூரின் வரணும்னா பிற யூரினரி பேசேஜுடைய டிஸ்டல் பார்ட்லேருந்து வர்றதா உடனே வரும். த்ரூ அவுட் the urine வருதுன்னா மேலே kidney லேருந்து வருதுன்னு அர்த்தம். ஹலோ, நான் Dr soundararajan, nephrologist. Nephrologist and யூராலஜிஸ்ட்டுங்கிறது எல்லாருக்குமே கன்ஃபியூஸ் பண்ணுற டேர்ம் இது. அதாவது medical management and medical diagnosis and medical aspects of kidney disease nephrology. யூராலஜிங்கிறது surgical aspects of kidney disease. அவங்க stone removal, transplant surgery, bladder surgery, prostate surgery இதெல்லாம் வந்து யூராலஜியில் வரும். இந்த நெஃப்ராலஜியில் வந்து ரொம்ப காமனஸ்ட் ரீனல் டிசீஸ் என்னன்னு பார்த்தோம்னா urinary tract infection. Urinary tract infection என்பது உடம்புல வர்ற இன்ஃபெக்ஷனில் செகண்ட் காமனஸ்ட் இன்ஃபெக்ஷன். எல்லாருக்கும் வர்றது ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன். நம்ம எல்லாரும் யாரும் கோல்டு, காஃப், ஃபீவர் வராதவங்களே யாரும் கிடையாது. அதே போல் ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் நம்பர் 1, அடுத்து வர்றது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், மூன்றாவதாக வர்றது gastrointestinal infection. Second commonest infection அப்படிங்கிறது தெரிஞ்சிட்டதோட இது யாருக்கு காமனாக வருதுன்னா ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக வரும். பெண்களுக்கு அது அதிகமாக வர்றது ஆண்களுக்கு வர்றதை விட 20 times more common in women. ஒவ்வொரு பெண் குழந்தையும் பிறந்ததிலிருந்து இளம் வயது, பருவ வயது, திருமணத்துக்கு முன்பு, திருமணத்துக்கு பின்பு, மெனப்பாஸ் ஆன பிறகு இறுதி கட்டம் வரைக்கும் த்ரூ அவுட் our life time அவங்களுக்கு வந்து இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ரிஸ்க் அதிகம். ஜென்ஸுக்கு வந்து எக்ஸ்ட்ரீம்ஸில் தான் காமன். நியூ பார்ன் மேல் சில்ட்ரன் வரும், எல்டர்லி பீப்புளுக்கு வரும், அடல்சன்ஸ் பெரும்பாலும் வராது. இதுக்கு மிக முக்கியமாக இது ஏன் இவ்வளோ தூரம் தெரிஞ்சுக்கணும்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் தானே அப்படின்னு நினைக்க வேண்டாம். யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் தானே என்பதை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம்னா பின்னால் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருப்பி திருப்பி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இந்த பிளாடரில் ஆரம்பிக்கிற இன்ஃபெக்ஷன் kidney வரைக்கும் பரவி அது kidney டேமேஜ் ஆகி ஸ்காரிங் ஆகி kidney ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸ் டிரான்ஸ்பிளான்டேஷன் போகிற அளவு கூட ஆகும். ஸோ அது சிம்பிளாக வர்ற யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி ஒரு dangerous after effects, delayed complications வர்றது ரிஸ்க் இருக்குது. இதை பற்றி நம்ம ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது குறிப்பாக இதை நம்ம ஒவ்வொன்றும் மூன்று பிரிவாக பார்க்கலாம். இளம் குழந்தைகளுக்கு வர்றது, அடலசென்ட்டில் வர்றது, மற்றபடி ப்ரெக்னென்சி டைமில் வரும் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், மற்றபடி அது எல்டர்ஸுக்கு வர்ற யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன். இப்போ யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் என்பது குறிப்பாக ஏசிம்டமேட்டிக் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். யார் யாருக்கெல்லாம் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனே தெரியாமல் இருக்கும் அப்படின்னா டயபெட்டிக் பேஷண்ட்ஸு, இந்த இம்யூனோசப்ரெசிவ் மெடிசன்ஸ் எடுக்கிற transplant patients, chronic liver disease இருக்கிற பேஷண்ட்ஸு, பாடி இம்யூனிட்டி இல்லாதவங்களுக்கு ஏசிம்டமேட்டிக் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ரொம்ப ரொம்ப காமன் வந்து டயபெட்டிக் பேஷண்ட். குறிப்பாக இந்த சிலருக்கு வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் நம்ம கண்டுபிடிச்ச பிற்பாடு இது என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம test பண்ணுறப்போ அவங்க பிளட் சுகரை பார்த்தோன்னா ஃபஸ்ட் டைம் அவங்க பிளட் சுகர் ஹையாக இருக்கும். ஸோ யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் தான் அவங்களுக்கு starting point for diagnosing diabetes. அதனுடைய ஆரம்ப காலத்தில் அறிகுறி யூடிஐயாக வரும். அது அண்டர்லையிங் ரீசன் வந்து டயபெட்டிஸாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வீட்டிலே ஒரு சர்க்கரையோ ஒரு சாக்லேட்டோ கீழே விழுந்ததுன்னா 10 நிமிஷத்தில் வந்து அதை சுற்றி எறும்பெல்லாம் அரிக்க ஆரம்பிக்குது இல்லையா? அது போல் தான் அந்த யூரினரி பாதையில் வர்ற யூரினில் சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால பாக்டீரியல் க்ரோத் ஃபெசிலிட்டேட் ஆகும். Asymptomatic urinary tract infection. இந்த ஏசிம்டமேட்டிக்காக அறிகுறி இல்லாமல் வர யூரினரி இன்ஃபெக்ஷனை கவனிக்காமல் விட்டோம்னா அது வந்து லேட்டர் ஸ்டேஜில் அது சிம்டமேட்டிக் ஆகும். திருப்பி திருப்பி இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா, க்ரானிக் யூடிஐ வந்ததுன்னா இது kidney க்கு பரவும். அதாவது இன்ஃபெக்ஷன் என்பது நம்ம எல்லாரும் படிச்சிருக்கோம். நம்ம உடம்புல வந்து ஒரு அவரை விதை வடிவில் கிளிமூக்கு மாங்காய் அளவுக்கு அவரை விதை வடிவத்தில் 2 kidney இருக்குது. அதை நம்ம வந்து செஸ்ட், அப்டமன் ரெண்டுக்கு நல்ல டயஃப்ரம், அது கீழே பின்பக்கம் முதுகு தண்டின் இரண்டு பக்கம் இரண்டு அவரை விதை போல் kidney இருக்கும். அந்த kidney ரெண்டும் அதிலிருந்து வர்ற யூரின் டியூப்பு, ஒரு பிளாடர், அதுலேருந்து யூரினரி பேசேஜ். இதுதான் நமக்கு தெரியும். Kidney, urine tube, urine bladder, urinary passage. So urinary infection என்பது காமனாக வந்து பிளாடர் யூரினரி பேசேஜில் தான் ரொம்ப காமன். இது வந்து லோவர் ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் நம்ம சொல்லுவோம். இந்த இன்ஃபெக்ஷன் வந்து இந்த யூரின் டியூப் வழியாக போய் kidney க்கு பரவுச்சுன்னா இது வந்து kidney யில் வர்ற இன்ஃபெக்ஷன் அப்பர் ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம். லோவர் ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது easy to treat, will not have much problem. But upper tract இன்ஃபெக்ஷனுங்கிறது difficult to treat, it will have lot of complication. For example, இந்த லோவர் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரவங்களுக்கு 2-3 நாளைக்கு மருந்து சாப்பிட்டாலே சரியாயிரும். பட் அப்பர் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரவங்களுக்கு 10 to 15 days treatment கொடுக்க வேண்டி வரும். அப்பர் ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வர்றது சில நேரங்களில் டேஞ்சரஸாக அக்யூட் kidney ஷட் டவுன் சொல்லுவோம். நம்ம எப்படி ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி kidney ஷட் டவுன் வந்தால் dangerous complication, acute renal failure கூட வரும். இது குறிப்பாக வந்து இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு அக்யூட் ரீனல் ஃபெயிலியர் வர்றதுக்கு ஒன் ஆஃப் the reason வந்து unsuspected, untreated, inadequately treated, improperly treated urinary infection can lead on to acute kidney shutdown. அதனால் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் என்பதை நம்ம அலட்சியமாக விடக்கூடாது. அதுக்கு முறையான சோதனைகள் செய்து எடுத்துக்கணும். இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கே அப்படிங்கிறத நம்ம எப்படி ஒருத்தரும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நமக்கு வந்து பேஷண்ட்ஸுக்கு சிம்டம் வர்றப்போ எரிச்சல் வரும், யூரின் போகிறப்ப எரிச்சல் வரும், யூரின் போகாத நேரங்கள்லையும் எரிஞ்சிட்டு இருக்கலாம். அதனால் குறிப்பாக யூரின் போகிறப்ப எரிச்சல் வர்றதுக்கு மிக ரொம்ப சர்வசாதாரணமான காரணம் என்னம்னா, போதுமான அளவு தண்ணி குடிக்காது. தண்ணி குடிக்காமல் இருந்தால் யூரின் வந்து கான்சன்ட்ரேட் ஆயிரும். அந்த கான்சன்ட்ரேட்டட் யூரின் யூரினரி பேசேஜில் வர்றப்போ யூரின் கடுப்பு வரும். யூரின் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கும். ஸோ யூரின் கடுப்பு வந்ததுன்னா முதல்ல செய்ய வேண்டியது நம்ம தண்ணி நிறையா குடிக்கணும். தண்ணி நிறையா குடிக்கிறது ஒவ்வொருத்தரும் நம்ம எவ்வளோ குடிக்கணும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க, குறைஞ்சபட்சமாக இவ்வளோ குடிக்கணும் அவ்வளோ குடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை. எல்லோரும் நம்ம தாகம் அடங்கும் வரை தண்ணி குடிக்கணும். தாகங்கிறது நம்ம உடம்புலேயே வச்சிருக்கிற ஒரு பயோ சென்சார். கடவுள் நமக்கு உடம்புல எவ்வளோ தண்ணி குடிக்கணும்னு சொல்கிறதுக்காக தான் தாக உணர்ச்சி கொடுத்துருக்காரு. இது வெய்ய நேரத்தில் அதிகமாகும், மழை நேரத்தில் குறவாக இருக்கும், ஏசி ரூமில் இருந்தால் குறவாக இருக்கும். எல்லோரும் ஒரு அடல்ட் வந்து நம்ம குடிக்க வேண்டியது மினிமம் 1.5 to 2 litres. இதுவே சம்மரில் வந்து 3 லிட்டர்ஸ் வரைக்கும் குடிக்கலாம். இது யார் யாரெல்லாம் தண்ணி அதிகமாக குடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் ஹார்ட் ஃபெயிலியர், உங்கள் ஹார்ட் டாக்டர் தண்ணி அதிகமாக குடிக்கக்கூடாதுன்னு சொன்னால், இல்லை இல்லை kidney Dr soundararajan சொன்னார் தண்ணி நிறைய குடிக்க சொன்னாருன்னு சொல்லி குடித்தா மூச்சு வாங்கும். அந்த ஹார்ட் ஃபெயிலியர் இருக்கிறவங்க தண்ணி நிறைய குடிக்கக்கூடாது. எந்த காரணத்தினால கால் வீங்கி இருந்தாலும் அவங்க தண்ணி நிறையா குடிக்கக்கூடாது. அது மாதிரி க்ரானிக் லிவர் டிசீஸ் இருக்கிறவங்களும் தண்ணி நிறையா குடிக்கக்கூடாது. ஜென்ரலாக சொல்கிற டேர்முக்கு இதெல்லாம் வந்து எக்ஸப்ஷன். சில நேரங்களில் தண்ணி குடிக்கிறதவே அதிகமாக குடிக்க சொல்லுவோம். நீங்கள் எல்லாரும் குடிக்கிறத விட 2 லிட்டர் 3 லிட்டர் போதா, நீங்கள் 4 லிட்டர் குடிங்க, முடிஞ்சால் 5 கூட குடிக்குமா அப்படின்னு சொல்லுவோம். இதோட ஆச்சரியமாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இந்த மாதிரி யார் அதிகமாக தண்ணி குடிக்க சொல்லுவோம்னா, there is ஒரு ஜெனட்டிக் டிசீஸ் இருக்குது. அது அடல்ட் பாலிசிஸ்டிக் kidney டிசீஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம எல்லாருடைய kidney யும் நம்ம கிளிமூக்கு வடிவத்தில் இருக்கும். அதை நம்ம கட் பண்ணி பார்த்தோம்னா ஒரு கிளிமூக்கு மாங்காயோட கட் பண்ணால் எப்படி இருக்குன்னு அமைப்பு நமக்கு தெரியும். இதுவே இந்த பேஷண்ட்ஸோட kidney யை கட் பண்ணி பார்த்தோம்னா அது வந்து ஒரு பலாப்பழத்தை கட் பண்ணால் சொல சொலையாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பபுள் பபுளாக உள்ள kidney யில் இருக்கும். இதுக்கு பேர் பாலிசிஸ்டிக் kidney டிசீஸ். இது ஒரு ஜெனட்டிக் டிசார்டர், ஃபேமிலிஸில் வரும், ஃபேமிலியல் டிசீஸ். இந்த மாதிரி டிசீஸ் உள்ளவங்களுக்கு இந்த சிஸ்ட் எக்ஸ்பேன்ஷன் வளர்ந்துட்டே போய் kidney ஃபெயிலியர் தடுக்கிறதுக்கு நாம் என்ன சொல்லுவோம்னா, அவங்கள எவ்வளோ தண்ணி மேக்ஸிமம் குடிக்குமோ அதை குடிங்க, எல்லாரும் குடிக்கிறத விட 2 மடங்கு குடிங்கன்னு சொல்லுவோம். 4 லிட்டர் குடிங்க, 5 லிட்டர் குடிங்கன்னு சொல்லுவோம். ஆனால் சுருக்கமாக சொல்கிறோம்னா தண்ணி குடிக்கிறது ரொம்ப அவசியம். தண்ணி குடிக்கிறது எவ்வளோ அவசியமோ அதை போலவே நமக்கு யூரின் கழிக்கணும் என்ற உணர்வு வந்தவுடன் சிறுநீரை அடக்கி வைக்காமல் சிறுநீரில் வந்து ரொம்ப நேரம் பிளாடரில் ஹோல்ட் பண்ணாமல் பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, இது ரொம்ப காமன் ப்ராக்டிஸ்னால் சில குழந்தைகள் வந்து எங்கள் ஸ்கூலில் எங்கள் டாய்லெட் is so bad, ஆனால் நான் டாய்லெட்டே போக மாட்டேன், அங்கே யூரின் போயிட்டு வந்தால் வீட்டுக்கு வந்து தான் டாய்லெட் போவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. யூரின் பிளாடரில் யூரினை ஹோல்ட் பண்ணி வைக்கிறது நல்ல பழக்கம் இல்லை. இதை தவிர வெளியே போகிற ஆஃபீஸ் போகிறவங்க, வெளியே போகிற ஒர்க்கிங் உமன், இவங்களுக்கெல்லாம் ஒரு சோஷியல் ரீசன். ஒரு ஆம்பளையாக இருந்தால் எந்த இடத்துல வேணாலும் போய் டையை கட்டிட்டு கூட யூரின் போகலாம். பட் அது பெண்கள் அதை செய்ய முடியாது, அது ஒரு சிரமம். இதை தவிர அவங்களுக்கு போதுமான அளவில் டாய்லெட் வசதி இருக்காது, டாய்லெட்டை தேடி ஓடிட்டு இருக்க முடியாது. இதுக்காக தான் வந்து மேடம் வந்து தெலுங்கானாவிலையும் பாண்டிச்சேரியிலையும் இருக்கும் பொழுது மொபைல் டாய்லெட் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அங்கங்கே சின்ன ஆட்டோ மாதிரி நிறுத்தி அங்கங்கே இருக்கும். அதில் வந்து ஒன்லி க்ளோஸ் பண்ணி இருக்கும், ப்ரைவசி. ஒரு கன்ஜஸ்டட் ஸ்ட்ரீட், இப்போ டி நகர் பஜார்லேயோ ரயில்வே ஸ்டேஷன்கிட்டயோ அந்த மாதிரி ஒரு கன்ஜஸ்டட் பிளேஸில் டாய்லெட் தேடி ஓடிட்டு இருக்க வேணாம். அங்கங்கே இந்த மாதிரி நடமாடும் கழிப்பறைகளை பயன்படுத்துவதற்கு ரெடியாக இருந்தால் மக்களுக்கு ரொம்ப பயன்படும். இதை தவிர ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற உமன் வந்து ஒரு காமன் ஹாலில் உட்காந்து 5-6 பேர் உட்காந்துருக்கோம். அடிக்கடி நம்ம எந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டு வந்திருந்தால் கூட இருக்கவங்க நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பாங்களேன்னு நினைக்கக்கூடாது. After all it's a nature's call, அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணக்கூடாது. ஸோ யூரின் வரும் பொழுது ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்ணுறதுனால அந்த சிறுநீர் பாதையில் யூரினரி தொற்று அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம தவிர்க்கக்கூடிய ஒரு காரணம். இதை தவிர சிலருக்கு வந்து நம்மள அறியாமல் தும்மும் பொழுது இருமும் பொழுது நம்மள அறியாமல் கண்ட்ரோல் இல்லாமல் யூரின் வரும். அதுக்கு என்ன காரணம், குறிப்பாக மல்டிபேரஸ் உமன், டெலிவரி ஆனவங்களுக்கு, எல்டர் பீப்புளுக்கு, அவங்களுக்கு நேச்சுரலாக இருக்கிற ஸ்பின்டர் மெக்கானிசம் வீக்காக இருக்கிறதுனால தும்முனாலோ இருமுனாலோ சிலருக்கு சிரித்தா கூட நிறையாமல் யூரின் வர்றது உண்டு. இது வந்து ஒரு வகையான இன்ட்ரெஸ்ட் இன்கான்டினன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து நான் சில பல காரணங்கள் இருக்குது, அதை தனியாக இன்னொரு நாள் பார்ப்போம். இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை விட மிக முக்கியமான யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனுக்கான அது அறிகுறினா யூரின் வந்து பிளட் வர்றது. யூரினில் பிளட் வந்து அது வந்து ஒரு டேஞ்சரான வார்னிங் சைன். யூரினில் பிளட் வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்னா வந்து நான் யூஸ்வலாக நம்ம கேட்போம், யூரின் போய் உட்காந்தோன்னையும் யூரினில் பிளட் வருதா, யூரின் போயிட்டுருக்கப்போ முழு யூரினும் ஃபுல்லாக பிளட் வருதா, இல்லை யூரின் போய் முடிக்கிற நேரத்தில் பிளட் வருதா அப்படின்னு கேட்போம். இதுக்கு initial haematuria, terminal haematuria, total ஹெமச்சூரியான்னு சொல்லுவோம். இனிஷியல் ஹெமச்சூரியானா போய் உட்காந்தோன்னே யூரின் வரணும்னா பிற யூரினரி பேசேஜுடைய டிஸ்டல் பார்ட்லேருந்து வர்றதா உடனே வரும். த்ரூ the urine வருதுன்னா மேலே kidney லேருந்து வருதுன்னு அர்த்தம். கம்ப்ளீட் முதல்லையும் இல்லை நடுவுலையும் இல்லை, ஒன்லி யூரின் முடியிற நேரத்தில் மட்டும் வருதுன்னா பிளாடர் கன்ட்ராக்ஷன் ஆகி கடைசியாக அந்த டெட்ரூசாருங்கிற மசில் வந்து பிளாடரில் இருக்கிற யூரின் எல்லாம் கன்ட்ராக்ட் பண்ணி வெளியே தள்ளும். ஸோ அது வந்ததுன்னா இது பிளாடர் சிஸ்டைட்டிஸ்ன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமாக வந்து இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிள் test வந்து எல்லோரும் பண்ணுற யூரினரி test, யூரின் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவோம். அதில் பஸ் செல்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். யூரின் கல்ச்சர் கொடுத்துட்டு, கல்ச்சர் கொடுத்தா தான் நமக்கு எந்த வகையான பாக்டீரியா இருக்குங்கிறது தெரியும். இந்த யூரின் கல்ச்சர் கொடுக்கறது கூட ப்ராப்பராக ஏர்லி மார்னிங் செகண்ட் ஸ்பெசிமென் சொல்லுவாங்க. எல்லாரும் வந்து தப்பாக சொல்கிறது ஏர்லி மார்னிங் ஃபஸ்ட் யூரின். அப்படி இல்லை. நம்ம நைட்டு 10 மணிக்கு படுத்துட்டு காலைல 7 மணிக்கு எந்திரிச்சோம்னா 10லேருந்து 7 மணி வரைக்கும் செக்ரேட் ஆகிற யூரின் வந்து பிளாடரில் தங்கி இருக்கும். அதை வந்து நம்ம கல்ச்சர் கொடுக்கக்கூடாது. ஏர்லி மார்னிங் செகண்ட் ஸ்பெசிமென், தூங்கி எழுந்திரிச்சோன்னே வர ஃபஸ்ட் யூரினை விட்டுட்டு ரெண்டாவது யூரினை கலெக்ட் பண்ணணும். இதுக்கு வந்து உங்கள் லெபார்ட்டரி சொல்லி கொடுப்பாங்க. க்ளீன் கேட்ச் மிட் ஸ்ட்ரீம் யூரின் சொல்லுவாங்க. யூரின் போயிட்டுருக்கப்போ ப்ராப்பராக கலெக்ட் பண்ணி கொடுக்கலைன்னா தப்பான ரிப்போர்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நீங்கள் லெபார்ட்டரி பர்சனல் கொடுக்குற அட்வைஸை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கல்ச்சர் சென்சிட்டிவிட்டி வர்றதுக்கு 2 நாள் ஆகும். 48 hours to 72 hours ஆகும். அது வரைக்கும் எம்பிரிக்கலாக உங்கள் டாக்டர் அட்வைஸில் நம்ம ஒரு சிம்டமேட்டிக்காக ஒரு மெடிசன்ஸ் எடுத்துக்கிறதோ ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கிறதோ தப்பு இல்லை. திருப்பி திருப்பி சுய மருந்துகள் செல்ஃப் மெடிகேஷன்ஸ் பண்ணுறது ரிப்பீட்டட் இன்ஃபெக்ஷன் வந்து ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ஸ் வந்துடும். அந்த டெண்டன்சியும் நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தவிர திருப்பி திருப்பி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வருதுன்னா அதற்கான அடிப்படை காரணம் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதற்காக கண்டிப்பாக வந்து ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுக்கணும். சம்டைம்ஸ் அதில் வந்து ஒரு அன்சஸ்பெக்டட் ஸ்டோன் இருக்கலாம், இல்லைன்னா வந்து சில நேரங்களில் kidney யில் ஏதாவது அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கலாம். அந்த மாதிரி கேஸுக்கு அல்ட்ராசவுண்டும் தேவைப்படும். So urine culture, urine analysis, ஒரு அல்ட்ராசவுண்ட், பேசிக்காக டயபெட்டிஸ் இருக்காங்கிறதுக்கு ஒரு பிளட் சுகர் பார்க்கணும், kidney ஃபங்க்ஷன் சரியாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு யூரியா கிரியேட்னு பார்க்கணும். இதெல்லாம் பண்ணிட்டா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வராமல் நம்ம பாதுகாத்துக்கலாம்.